என்னடி என்னடி என்னமே தலை மேல வழுகுது சூர்யா, என்னடி என்னடி அண்ணமே தலை மேல வழுகுது சொன்னமே அப்படின்னா கல்யாணம் செய்து கல்யாணம் பண்ணி பண்ணி கல்யாணம் செய்து முத வழி போனோம், ரெண்டாவது வழி போனோம், மூணாவது வழி என் மாமியா வீட்டுக்கு போனேன்.
நான் அண்ணமே அண்ணமே. ஆமா. ஓ கல்யாணம் பண்ணி, ஓ கல்யாணம் செய்து, ஆமா ஏ போனேன். ஓ காலையில போனீங்க, காலையில தான் போயிருக்கீங்க.
காலையில நடந்து போனேன்,
ஆ நடந்து.
காலையில ஏய் போன உடனே என் பொண்டாட்டி கூட்டம் என்ன கேட்டாங்க, நம்ம ரெண்டு பேருக்கு முதல்ல ரூபாய்க்கு போறாங்க.
ஆ சரி. ஆ சரி. ஏன்னா முருகண்ணா முதல் இரவுனா எப்படிண்ணா தெரியாது.
ஓ தெரியாதா? ஏய் முதல் இரவுன்னா முதல் ரெண்டு நீட்டு கிழி கொண்டாந்து போடுவாங்க முதல் இரவுக்கு.
சரி. ஓ அது எதுக்கு? சரி.
அப்புறம் ஒரு ஆள் வருவான், ஏழு குறுக்கு புள்ள வச்சு கட்டுவான் முதல் இரவுக்கு.
ஆ அது எதுக்கு? முதல் இரவுக்கு.
அப்புறம் ஒரு ஆள் வருவான், ஒரு தாலி கத்தி மேல போடுவான் மெத்து மெத்துன்னு படுத்துக்கிறதுக்கு.
ஆமா. அது எதுக்கு? ஓ மெத்து மெத்துன்னு.
அப்புறம் ஒரு ஆள் வருவான், ஒரு வத்த தென்னங்கத்து பின்னி போடுவான் முதல் இரவுக்கு கூலிங்கா இருக்கிறதுக்கு.
ஆ அது எதுக்கு? ஓ கூலிங்கா இருக்கணும்.
அப்புறம் நாலு பேர் வருவான், தோல்ல தூக்கி வச்சுக்குவான்.
சரி. அது எதுக்கு?
ஊர் உள்ள செய்யக்கூடாது, அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு.
ஆமா. ஆ சரி.
ரெண்டரை அடி அகலம், ஏழு அடி நீட்டு, மூணு அடி ஆழம்.
நீட்டு. ஆமா.
அங்க நோட்டி வச்சிருப்பாங்க முதல் இரவுக்கு.
அது எதுக்கு? ஆ ஆமா.
அங்க கொண்டு வந்து உள்ள இறக்கி வச்சு மூஞ்ச ஒருக்கிச்சு வச்சுட்டு வேச்சால மூடிவிட்டு பங்காளி பூரா புறங்கையால தள்ளுவோம்.
வச்சு. ஆ மூடிட்டு. அது எதுக்கு?
முதல் இரவுல சமிதி பூரா மம்டியால இழுத்து விட்டு கருப்பு கால் போடுற மாதிரி போட்டு வந்துருவாங்க.
முதல் ஊருல. ஆ சரி. ஓ முதல் இரவுல உள்ள அடுக்கி இருக்கு பாருமா.
நாளைக்கு கல்யாணம் பண்ணனா உனக்கு முதல் இரவு மாத்திரம் இருக்குது.
ஆ அப்ப முதல் இரவு கொண்டாட கூடாது, கொண்டாடி அப்படியே போச்சு வந்துடணும்.
ஆமா ஏய் இருந்தவண்ணே நான் என்ன சொன்னேன், கடன் அடைச்சிட்டு தான் புள்ள பார்க்கணும்
சரி. ஆ ஓ கடை அஞ்சு தான் புள்ள பெப்பேன்.
அப்படின்ட்டு இங்க இருந்து பெங்களூர் போட்டேன்.
ஆமா. ஓ சரி.
போன உடனே ஏய் மணி ஆர்டர் பண்ணுவான், யார் யாருக்கிட்ட வாங்கின கடனை கொடுத்துரு அப்படின்ட்டு போய் தம்பி சும்மா கத்த கத்தையா கத்த கத்தையா சம்பாரிச்சு
ஆ ஆமா. கொடுத்துரு. சரி. ஆ ஓ கத்த கத்தியா கத்த கத்தியா அனுப்புற.
என் பொண்டாட்டி பேருக்கு மணி ஆர்டர் வருது.
ஆ ஆ அடிஞ்சு பச்சாடி வராத வராத.
கீழே ஒரு தபால்லாம் எழுதுவான், அடைஞ்சு போச்சாடி, இன்னும் அடையில வராத, இன்னும் அடையில வராத இப்படின்னு பத்து வருஷமா என்ன அங்கேயே போட்டான்.
சரி.
நானும் கடன் அடிச்சுட்டு பார்த்தேன், இந்நேரம் கடன் அடைஞ்சிட்டு இருக்கான், பத்து வருஷமா கடன் அடைக்கிறோம், இப்ப போய் குடும்பத்தை பார்க்கணும்.
ஆ ஆமா. அடிஞ்சிருக்கும். ஆமா. ஏய் ஏய் டபுள் அஞ்சல வாடி டபுள் அஞ்சல வாடி
ஏய் எப்படிலாம் அஞ்சலா தம்பி, அஞ்சலான்றவங்க யாராவது இந்த விளக்கு மாத்த எடுத்துட்டு இங்க வந்து போறாங்க. என் பொண்டாட்டி பேரு அஞ்சலா.
அஞ்சல டபுள் அஞ்சல வீட்டுக்கு வரண்டு.
எப்படா என் புதன்கிழமை அன்னைக்கு வீட்டுக்கு வரண்டி அப்படின்னு மறு தபால் போட்டேன்.
சரி. போட்ட.
நாம சும்மா போக கூடாதான்.
ஆ ஆமா.
என் பொண்டாட்டிக்கு துணிமணி ஒரு பை நிறைய எடுத்துக்கிட்டேன்.
எடுத்துக்கிட்டு.
பழ வகை பூரா ஒரு பை நிறைய வாங்கிட்டேன்.
ஆமா.
என்னென்ன பழம்?
என்னென்ன பழம்?
நொச்சி பழம், நொணா பழம் வாங்கிட்டேன்.
டேய்.
எல்லா பழத்தையும் வாங்கிட்டு அங்கேருந்து வந்து பஸ் விட்டு இறங்கணும்.
ஆமா. இறங்குன.
என் தெருவு முடக்கு மூணு முடக்கு.
ஓ, பொண்டாட்டி மடக்கு மூணு மடக்கு.
இன்னும் பத்து நாளைக்கு இருக்கிற மாதிரி இருப்பாரு. என் பொண்டாட்டி முடக்கா மூணு முடக்கு.
இல்ல இல்ல, தெரு மடக்கு.
ஏய், தெரு முடக்கு.
ஆ ஆமா.
முத முடக்கு முருகன் கோயில், ரெண்டாவது முடக்கு விநாயகர் கோயில், மூணாவது முடக்கு மாரியம்மன் கோயில்.
ஆ விநாயகர் கோயில். ஆமா.
மூணு முடக்கு தாண்டி வந்தா என் பொண்டாட்டி வீட்டுக்காரர் வரான்னு வீட்டு உள்ளே வேலை செய்யறான்.
ஆ தா. சரி. வராருன்னு. என்ன வேலை?
ஏய், கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறான், வடை பாயத்தோட சமைக்கிறான், உள்ளே வேலை செய்யறான்.
ஆ வைக்கிறா. சமைக்கிறா. உள்ளே வேலை செய்யறா.
ஆமா, நான் வந்த பாரு, இவன் வீட்டு உள்ளே இருந்தாலும் ஏறு வீட்டுக்காரி பாத்துட்டாங்க.
ஆமா. ஆ சரி. பாத்துட்டா.
என் புள்ள அஞ்சல உன் ஆமடியா வராச்சு அப்படின்னாங்க.
புள்ள அஞ்சல கடமை கட்ட வரும்.
துட்டு துட்டுன்னு ஓடியாந்தா என்னை பார்த்த உடனே பையன் வாங்கிட்டு போய் உள்ள வச்சுட்டு பத்து வருஷமா விட்டுட்டு போடி.
ஓடியாதா. பார்த்த உடனே வச்சுட்டு பத்து வருஷமா விட்டுட்டு போனேன்.
நான் என்ன அந்த ஊர்ல எவ்வளவு பண்றது?
நான் இந்த ஊர்ல யார் வச்சுட்டு குடும்பம் பண்றது அப்படின்னு உங்க பொண்டாட்டி கேட்டாங்க.
யார வச்சுட்டு ஏய், இப்ப நான் எங்கேயும் போக மாட்டேன், உள்ள பக்காத போறது இல்ல அப்படின்ட்டு இதை சொன்னதும் போய் உக்காந்தா பெரிய தலைவாழால நீங்க கோயில் உள்ள போட்டாங்களே சாப்பாடு, அந்த படம் விரிச்சு போட்டான்.
ஆமா. ஆ போக மாட்டேன். போறதில்ல. ஆ சரி சரிங்க. ஆ பரவாயில்ல. ஆமாங்க. போட்டாங்க.
நான் என்ன சொல்றேன், பத்து வருஷமா ஓடல சாப்பாடு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போச்சு.
என்ன சாப்பிட்டு செத்து போச்சுடி.
இன்னைக்கு தான் உன் கையால நான் சாப்பிட போறேன் அப்படின்ட்டு செய்த பழகாரத்துல அள்ளி அள்ளி வைக்கிறான்.
சாப்பிட போறேன். ஆ வைக்கிறான்.
குழம்ப ஊத்தணும், இப்படி பேஞ்சு வாயில வைக்க போறான்.
ஊத்தன வைக்க போறேன்.
பரணில இருந்து குறை குறைன்னு என் தலையில ஒழுகுது.
என்னது?
உழுத உடனே நான் கேக்குறேன், அடி என்னடி என்னடி என்னமே அடியா அண்ணா, முத முத சாப்பிட போறேன் அஞ்சலா, தலைமையில என்ன ஒழுகுத என்னடின்னு கேட்டான்.
ஆமா. ஆ அண்ணா. ஆமா. ஒழுகுது. ஆ என்ன?
அவ என்ன சொல்றா, ஐயா காஞ்சிக்கு போய் வந்தேன். அங்க தீர்த்தம் கொண்டு வந்தேன். என்னங்க நீ விட்டு கடாச்சிட்டு போட்ட.
ஆ கூட்ட போனாங்க.
ஐயா காசி ராமேஸ்வரம் போனாங்க. நானும் அவங்களுக்குள்ள டூர் போட்டுட்டு போய் காசில இருந்து தீர்த்தம் வாங்கிட்டு வந்தேன்.
சரி. ஆ சரி.
பரணியில வச்சிருந்தேன். நான் வந்ததும் நீ வந்ததும் மறந்துட்டேன்.
மறந்துட்டேன்.
அது தானா அடிச்சு அறிவோம் தலையில ஒழுகுதுன்னு சொல்லி முடிச்சுதான் வீட்டு உள்ள ஃபுல்லா கழுக்குன்னு சிரிச்சுது.
ஒழுகுது. ஆமா. ஓ, ஒரு வீட்டுக்குள்ள ஒரு அம்மா புள்ள நிக்குது.
அம்ட முள்ளையில பரியாரி விட்டு புள்ள சிரிக்குது.
ஆ ஒரு அம்மா புள்ள நிக்குது.
அஞ்சு வயசு பையன் ஒத்த கதவு, அதுக்கு பின்னால நின்று சிரிக்குது.
ஆ கதவு சிரிக்குது.
சும்மா இருப்பனா, ஆள் இல்லாத வீட்டுல உனக்கு என்னடா வேலைன்னு அந்த பையனை இழுத்து விட்டான் வர்றாரா.
எப்படி சும்மா இருப்ப? ஆ ஈத்து டவுனார.
அது என்ன சொல்லுது, என்னங்க அடிக்காத சித்தப்பா, தலை மேல இருக்கிற மத்தப்பா, என்ன அடிக்காத சித்தப்பா,
என்னது?
சூரம் வந்து குதிக்கிறாப்புல. என்ன அடிக்காத சித்தப்பா, தலை மேல இருக்கிறான் பெத்தப்பா அப்படின்னு உடனே மேல என்ன தீர்த்தம் இல்ல, என் சகல மூத்திரம் விட்டுருக்கான் என் தலையில.
சித்தப்பா. ஆமா. ஆ. தேர்தல்ல கோவம் சகல மூத்திரம் விட்டுக்கிறார்.
ஆமா, உம்மா நேரம் உள்ளே வேலை செய்தானா இவனை கூட தான் செய்திருக்கான்.
ஆ. ஆறு. ஆ.
பார்த்தா மனுஷனாச்சா, பத்து வருஷமா கடன் அடிச்சான், சும்மா இருப்பனா?
ஆமா. ஆ. ஆமா. இருப்பனா கோவம்.
வந்துடுறா கோவம்.
ஊரே பாக்குது, ஊரே கூடி பாக்குது.
ஆமா, என்னன்னு பாக்குது?
எப்படி துப்பாக்கியில துப்பாக்கியில வெட்டுவானோ, கொடுவால சுடுவானோ,
துபாய்க்கால வெட்டுவான், கொடோலால வெட்டுவானோ, துபாய்க்கால சுடுவானோ, ஊருக்கான பூரா கூடி போச்சு.
ஓட்டு வேணும். ஆமா. ஆ.
பத்து வருஷமா கடன் அடிச்சுவான், நம்ம ஆம்பளை இல்ல, அவனை கீழே இழுத்து போட்டான்.
அடிச்சுமே ஆம்பளை இல்ல போட்ட புடிச்சிட்டு செம கோவம் உனக்கு.
என் பொண்டாட்டி மயில குடிச்சான். என்ன
ஆ, அப்படியே வந்த மெருக்கு செருப்பு மெல்லு மெல்லுன்னு மென்னுப்ப.
செருப்பம் என்ன ஆணி போட்டுட்டா கம்மியா போவான்.
அவ்வளவு கோவம் உனக்கு. ஆ.
குடிச்சா ரெண்டு பேரும் கை பிடிச்சி விட்டு குடும்பத்தை பாத்துக்கின்னு கூத்தாட வந்தான்.
புடிச்சிச்சு.